Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் அக்டோபர் நவம்பர் 2023 தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வந்து இன்று வந்து டோட்லேருந்து வெளியாவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டோட் வெப்சைட்லேருந்தே உங்களுக்கு அதற்கான எவிடன்ஸ் வந்து இப்போ நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டோட் ரிசல்ட் பேஜில் போனீங்கன்னா ரிசல்ட் is not enabled அப்படின்னு வந்துடுச்சு. ஸோ இந்த செமஸ்டருக்கான ரிசல்ட் வந்து தற்சமயம் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இனி எந்த நேரத்திலும் ரிசல்ட் வந்து வெளியாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இந்த ரிசல்ட்டை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுடைய தமிழன் ஜோன் வெப்சைட்லேயும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஸோ மேலும் உங்களுக்கு அடுத்தடுத்த சந்தேகங்கள் டவுட் எதனா இருக்குது அப்படின்னா நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் தமிழ் வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்பில் நீங்கள் அதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரிசல்ட் சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துனே இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.